ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்த்தீங்களா? இது வந்து கத்திரிக்காய் தொக்கு. எப்படின்னா, அந்த கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட்டு அழகாக நீள வாக்கில் வெட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துடணும். அப்புறமா 2 சின்ன வெங்காயம், சாரி 2 பல்லாரி, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காவை அதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், பூண்டு, மஞ்சப்பொடி, வத்தல் பொடி, தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தேங்காவோட ஃப்ரை பண்ணிவிட்டு கொரகொரப்பாக அரைச்சி போட்டிங்கன்னா அழகாக இப்படி கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப நல்லாயிருக்கு. மியா மியா அங்கே பாருங்க, கத்திரிக்காயெலாம் ரொம்ப வெந்து இப்படி கூழ் கூழாக ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க நல்லா. சரியா? ஓகே.